வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மறுபிறவி உண்மையா பொய்யா? பல கலாச்சாரங்களில் நம்பப்படும் ஒரு ஆச்சரியமான கருத்து இது. சில நேரங்களில் சில முகங்கள் எங்கோ பார்த்தது போல உங்களுக்கு தோணியிருக்கா? புதிய இடத்துல ஒரு பழக்கமான உணர்வு, இது ஏன்? சில நேரங்களில் ஒரு பழைய கனவு நிஜமாக வருவது போல உணர்ந்திருக்கீங்களா? உங்களுக்கு தெரியாத இடங்கள், உங்களுக்கு புரியாத உணர்வுகள், இது என்ன? சில ஞாபகங்கள் நாம் வாழ்ந்திராத வாழ்க்கையின் தடயங்கள் போல வந்து போகும். இது வெறும் எண்ணமா இல்லை வேறு ஏதோ காரணமா? நான் முந்தைய வாழ்க்கையில யாரா இருந்தேன் அப்படின்னு தெரிஞ்சுக்க நம்ம எல்லாருக்குமே ஒரு முறையாவது தோணியிருக்கோம் இல்லையா? மறுபிறவியின் பின்னணியில் உள்ள ஒரு உண்மை கதையை தெரிஞ்சுக்க ஆசையா? அந்த மர்மமான உலகத்திற்குள் ஒரு பயணம். இந்த மர்மத்தின் முடிச்சை அவிழ்க்க முழு கதையை பாருங்க. அந்த கதையை முழுசா பார்க்க கீழே உள்ள லிங்கை கிளிக் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா ஆச்சரியமா இருக்கும்.